ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அல்ஹம்துலில்லாஹ், துல்ஹஜ் மாதத்துடைய ஒன்பதாவது நாள் ஹாஜிகள் அரஃபாவுடைய மைதானத்தில் ஒன்று கூடக்கூடிய அந்த நாள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அரஃபாவுடைய தினத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான மக்களுக்கு நரக விடுதலையை அளிக்கிறான் என்று. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அரஃபாவுடைய மைதானத்தில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்கள் முஃமின்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் அன்றைய தினம் மன்னிக்கிறான் என்று. சுப்ஹானல்லாஹ், அரஃபாவுடைய மைதானத்தில் ஒன்று கூட முடியாத முஃமின்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அரஃபாவுடைய தினத்தில் நோன்பை நோற்குமாறு வலியுறுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் அரஃபாவுடைய தினத்தில் நோன்பை நோற்பாரோ அது அவருடைய முன் வருடத்துடைய பாவத்திற்கும் பின்னால் வரக்கூடிய வருடத்துடைய பாவத்திற்கும் பரிகாரமாக அமையும் என்று. நோன்புடைய கூலியை நாம் பொதுவாக அறிவோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ எழுபது ஆண்டுகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய முகத்தை நரகத்திலிருந்து தூரமாக்குகிறான் என்று. அல்லாஹு அக்பர். அரஃபாவுடைய நோன்பை நோற்போம், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை பெறுவோம்.
குரியவர்களே, அரஃபாவுடைய மைதானத்திலே நிற்க வாய்ப்பு கொடுக்கப்படாத எமக்கு அல்லாஹ் சிறப்பை வைத்திருக்கிறானா? ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதையும் எனக்கு சொன்னார்கள், சியாமு யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளிலே நோன்பை நோற்பது. யாரெல்லாம் நோன்பை பெ- பெற்றிருக்கிறார்களோ, அல்லாஹ்விற்காக அந்த நோன்பை நோற்றிருக்கிறார்களோ, அப்ஷிர், அவர்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சியாமு யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளிலே நோன்பை நோற்பது, அஹ்தஸிபு அலல்லாஹ், நான் எண்ணுகிறேன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐ யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வ ஸனத அல்லதி பஅதஹு, அவர் செ- அவர் வைக்கின்ற அந்த நோன்பு அவருடைய முன் வருடத்துடைய பாவத்தையும் அவர் அடைய இருக்கின்ற பின் வருடத்துடைய பாவத்திற்கும் மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அரஃபாவுடைய நாளிலே நோன்பை நோற்றிருக்கக்கூடிய எம்முடைய முன் வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நாம் சந்திக்காத, சந்திப்போமா என்று தெரியாத அடுத்த வருடத்துடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். இந்த ஒரு நாளிலே அல்லாஹ்விற்காக அந்த ஒரு நோன்பை நோற்பதன் மூலமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருளை புரியுங்கள் மூமின்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை மன்னிப்பதற்காக கொடுக்கின்ற வாய்ப்பை பயன்படுத்துங்கள் மூமின்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு லேசாக்குவான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹைரு துஆ துஆ யௌமி அரஃபா, துஆவிலே சிறந்தது அரஃபாவுடைய தினத்திலே, அரஃபாவுடைய நாளிலே செய்யக்கூடிய துஆ. அது என்னது? மா குல்து அன வன் நபியூன மின் கப்லி, நானும் எனக்கு முன்னால் அனுப்பப்பட்ட நபிமார்களும் அந்த துஆவை கூறியிருக்கின்றோம். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்க தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. லா ஷை வஹ்தஹு, அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு இணையாக துணையாக சமமாக யாரும் இல்லை. லஹுல் முல்கு, அவனுக்கு தான் ஆட்சி அதிகாரங்கள் அனைத்தும், வலஹுல் ஹம்து, அவனுக்கு தான் புகழ்கள் அனைத்தும், வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், ஒவ்வொரு பொருளின் மீதும் அல்லாஹ் பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். இந்த தஸ்பீஹை, இந்த திக்ரை அரஃபாவுடைய மைதானத்திலே கலந்து கொண்டவர்கள் கூறுவார்கள். இது அரஃபாவுடைய மைதானத்திலே கலந்து கொள்ளாத முஸ்லிம்களுக்கும் இதை கூறுவது சுன்னா. கண்ணியத்துக்குரியவர்களே, மனனம் செய்து இந்த அரஃபாவுடைய நாளை முடிப்பதற்கு முன்னால் அதிகம் அதிகம் இந்த தஸ்பீஹை நாம் செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான்.